வணக்கங்க, உங்கள் ஆதித்யா ரியல் எஸ்டேட்லேருந்து JP பேசுகிறேங்க. இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி ஆதித்யா ரியல் எஸ்டேட் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே இமிடியேட்டாக உங்களுக்கு வந்து சேரும். உங்களுக்கு இந்த சேனல் மூலிமா இடம் விற்கணும் அல்லது வாங்கணுன்னா சேனல் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த இடம் பிடிச்சிருந்ததுன்னா எனக்கு கால் பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த ஏடி நம்பரை கரெக்டாக பார்த்துட்டு எனக்கு கூப்பிடுங்க. அப்போ தான் நான் இந்த இடத்த பற்றி உங்களுக்கு சொல்கிறதுக்கு வசதியாக இருக்கும்.
நாம் இப்போ பார்க்க வந்த இடங்க இந்த ரோடு பேஸில் அமைஞ்சிருக்குதுங்க. மண் ரோடு பேஸுங்க இது. மெட்டல் போட்டிருக்காங்க. உடனே தார் ரோடாக இருக்குது, அதிக வாய்ப்புங்க. தார் ரோட்லேருந்து ஜஸ்ட்டு வந்து ஒரு 4 காடு தள்ளித்தானுங்க. ஒரு 250 மீட்டர் தான் வரும். பஸ் ஸ்டாப்லேருந்தும் அந்த 250 மீட்டர் தான் வருங்க. தார் ரோட்லேருந்து நேராக வந்தாங்க இந்த இடத்துக்கே போகுதுங்க. அப்படியே ஊருக்குள்ளே போகுதுங்க இது. இந்த ரைட் சைடில் தெரியுது பாருங்கள், அந்த வேப்ப மரத்துக்கு இந்த சைடு இந்த எம்டி லேண்டு தானுங்க. மொத்தம் வந்து 2 ஏக்கராங்க. ரோடு பேஸ் பார்த்துட்டிங்கன்னா ஒரு 60-70 அடி தான் வருங்க. நீள் வாக்கில் வந்துடும் இந்த இடம். நல்ல செம்மண் பூமிங்க, நல்ல சவுனான காடுங்க. ரோடு பேஸுக்கு மேலேயே அமைஞ்சிருக்குதுங்க இது. நல்ல தட்டமாட்டம் இருக்குதுங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஏற்றதுங்க. மார்க்கெட் ரேட்லேருந்து விலையும் கம்மியாக தான் சொல்கிறாங்க. தென்னந்தோப்பு பண்ணுறதுக்கு ஏற்ற இடங்க, இல்லைன்னா ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறதுக்கும் ஏற்ற இடம். கரெக்டாக இந்த புளியிலிருந்து தான் வந்துடுங்க, லெஃப்ட் சைடில் வந்துடுங்க. இந்த இடம் எங்கே அமைச்சிருக்குனாங்க, ஈரோடு மாவட்டங்க, சென்னிமலைங்க. சென்னிமலையிலேருந்து ஒரு 12 கிலோமீட்டருங்க. ஊத்துக்குளியிலேருந்து ஒரு 10 கிலோமீட்டராட்டம் வருங்க. ரெண்டுக்கும் சரி சென்டர்லைங்க. பஸ் ஸ்டாப்லேருந்துங்க ஜஸ்ட் ஒரு 250 மீட்டர்லேயே இந்த இடம் வந்து அமைஞ்சிருக்குது.
இந்த இடத்தோடைய ப்ரைஸ் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குதுங்க, செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த இடத்த நேரில் பார்க்கணுன்னாலும் பிடிச்சிருக்குன்னு வாங்கணும்னு நினச்சாலும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.